இன்றைய புனிதர் மே 29 புனித சிசினியூஸ், புனித அலெக்சாண்டர். மறைசாட்சிகள். இறப்பு மே 29, 397, தென்ட்ரால், இத்தாலி. இவர்கள் மூவரும் தென்ட்ரோனில் உள்ள பேராலயத்தில் மறைசாட்சிகள் ஆனார்கள். இவர்கள் மூவருமே மிலான் பேராயர் அம்ப்ரோஸ் அவர்களால் திருநிலைப்படுத்தப்பட்டு தமத்திருத்துவதர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். பிறகு ஆயர் விஜிலியஸ் அவர்களால் மிஷனரியாக அனுப்பப்பட்டார்கள். மூன்று பேரும் இறைவனின் வார்த்தைகளை இடைவிடாமல் பரப்பினார்கள். கடவுளுக்கென்று நோனஸ்பர்க் என்ற ஊரில் ஒரு ஆலயம் எழுப்பினார்கள். இவர்களின் மறைபரப்பு பணிகளை பார்த்தவர்களும் இதனால் ஈர்க்கப்பட்டவர்களுள் ஏராளமானோர் மனம் திரும்பி இறைவனை நம்பினர். அவ்வாறு அவர்கள் தொடர்ந்து போதிக்கும் போது ஒரு நாள் மூவரும் அறுவடை திருநாளை சிறப்பிக்கும் விதமாக ஆலயத்தில் கூடி ஜெபிக்கும் வேளையில் கடவுளை நம்பாதவர்களில் சிலர் அதிரடியாக ஆலயத்திற்குள் நுழைந்து மூவரையும் தாக்கினார்கள். இதில் அலெக்சாண்டர் உயிருடன் எரிக்கப்பட்டார். உயிருடன் எரித்த அலெக்சாண்டரின் சாம்பலை கொண்டு வந்து சிசினியூஸ் மார்டிஷியனின் மேல் தூவி ஏளனம் செய்து அவர்கள் இருவரையும் கொலை செய்தார்கள். இவ்வாறு மூவருமே கொடியர்களின் அகோர செயல்களால் மறைசாட்சிகளாக அவ்வாலயத்திலேயே இறந்தார்கள். ஜெபம். அன்பு தந்தை இறைவா, அன்று இன்றைய புனிதர்கள் மூவரும் மறைசாட்சிகளாக மரித்தார்கள். அவர்களைப் போல இன்றும் எத்தனையோ மக்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் மறைசாட்சிகளாக மரித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்து அவர்கள் இம்மண்ணில் செய்த பாவங்களை மன்னித்து உம் வான் வீட்டில் சேர்த்திரள வேண்டுமென்று இறைவாமை மன்றாடுகின்றோம். ஆமென்.